பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்பதின் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விகிதமுறு கோவையை பகுதி பின்னங்களாக மாற்றி எழுத சொல்லி கேட்டிருக்கு. விகிதமுறு கோவையானது எக்ஸ் பை எக்ஸ் மைனஸ் ஒன்று பவர் மூன்று. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கோவையின் பின்னத்தில், அதாவது பகுதியில் இருக்கக்கூடிய மதிப்பானது காரணிகளாக இருக்குதான்னு பார்க்கலாம். எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் பவர் மூணுன்னு இது காரணியின் அடுக்கு ஒன்றா இல்லை, காரணிகளாக இல்லை. அப்போ இதை இந்த மாதிரி அடுக்கில் இருந்தது அப்படின்னா இதை எப்படி பிரிச்சுக்கலான்னா, பவர் மூணுன்னா முதல்ல பவர் ஒன்று, அடுத்து பவர் இரண்டு, அடுத்து பவர் மூன்றுன்னு பிரிக்கலாம். அப்போ ஒவ்வொரு மதிப்புகளையாக தனித்தனியாக பிரித்து பகுதி பின்னங்களாக எழுதிட்டோம்னா ஏ பை முதல்ல எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் பவர் ஒன்று, அடுத்து பி பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் பவர் இரண்டு, சி பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் பவர் மூன்று. அடுக்கு நாலு இருந்ததுன்னா அடுத்து டி பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் பவர் நாலு. இது போல் அடுக்கில் என்ன நம்பர் இருக்கோ அத்தனை முறை ஒவ்வொரு எண்களாக பிரித்து பகுதி பின்னங்களாக பிரித்து எழுதிக்கலாம். இதை சமன்பாடு ஒன்றுன்னு கொடுக்கலாம். வலது பக்கம் இருக்கக்கூடிய மதிப்பை இடதுபுற மதிப்பை அப்படியே எழுதிட்டு எக்ஸ் பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் பவர் மூணு, வலது பக்கம் இருக்கக்கூடிய மதிப்புக்கு மீசியமாக எடுத்துட்டோம் அப்படின்னா இருக்கலே அதிகபட்ச அடுக்கு மூணு அப்படிங்கிறதுனால எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் கியூப் தான் மீசிமாவாக இருக்கும். முதல் உறுப்பு ஏவுல பகுதியில் இருக்கக்கூடிய மதிப்பு எக்ஸ் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் கியூபு வேணும் அப்படின்னா இன்னும் இரண்டு அடுக்குகள் வேணும். எனவே எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் இன்னும் இரண்டு அடுக்குகளால் ஏவை பெருக்கிக்கலாம். அடுத்த ஒன்று பி பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயரில் அடுக்கு மூணுன்னு வரணும்னா இன்னும் ஒரு மதிப்பு வேணும். எனவே பிஏ எக்ஸ் மைனஸ் ஒன்னால் பெருக்கிக்கலாம். சி பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் கியூபுன்னே இருக்குது. எனவே சி என்ற மதிப்பை அப்படியே எழுதிடலாம். இருபுறமும் எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் கியூப்னு டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பு பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை சமப்படுத்திக்கிட்டோம்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஏ பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் பி பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் சின்னு வரும். இதை சமன்பாடு இரண்டுன்னு கொடுத்துடலாம். ஏபிசி ஆகிய மூன்று மாறிலிகளின் மதிப்புகளை கணக்கிடலாம். சமன்பாட்டில் எக்ஸுக்கு ஒன்றுன்னு பிரதியிட்டோம்னா ஏ மற்றும் பி உறுப்புகள் பூஜ்ஜியம் ஆயிட்டு சியின் மதிப்பு என்னன்னு கிடச்சிரும். எனவே சமன்பாடு இரண்டில் எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று என பிரதியிட. இடதுபுறம் எக்ஸுக்கு ஒன்றுன்னு கொடுத்தோம்னா ஒன்று, ஏ பெருக்கல் ஜீரோன்னு கிடைக்கும், ப்ளஸ் பி பெருக்கல் ஒன்று மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம் ஆகிடும், ப்ளஸ் சி மட்டும் இருக்கும். எனவே ஒன்று ஈக்குவல் டு சி. இதை மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா சி ஈக்குவல் டு மதிப்பானது ஒன்று ஆகும். அடுத்து பார்த்துட்டோம்னா ஏ மற்றும் பியின் மதிப்புகள் கணக்கிடலாம். இதுலேயே அதிகபட்ச அடுக்கு என்னென்னா மாறிகளில் எக்ஸ் ஸ்கொயர் தான் வரும். ஏன்னா எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் வலதுபுறம் இருக்கக்கூடியதை விரிவாக்கம் செஞ்சோம்னா A minus B whole square படி ஏ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஏபி, அதாவது ஏவோட பெருக்கப்பட்டிருக்கக்கூடிய எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயரை விரிவாக்கம் செஞ்சோம்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். அப்படிங்கிறப்ப அதிகபட்ச அடுக்கு எக்ஸ் ஸ்கொயராக இருக்கிறதுனால எக்ஸ் ஸ்கொயரின் கெழுக்களை சமப்படுத்திக்கிட்டோம்னா ஏ என்ற மாறியின் மதி மாறிலியின் மதிப்பு என்னன்னு தெரிஞ்சிடும். சமன்பாடு இரண்டில் எக்ஸ் ஸ்கொயரின் கெழுக்களை சமப்படுத்த இருபுறமும் சமப்படுத்துகிறோம். இடதுபுறம் எக்ஸ் ஸ்கொயர் உறுப்பே இல்லை, எக்ஸ் ஸ்கொயர் இல்லைங்கிறதுனால அங்கே பூஜ்ஜியம்னு கொடுத்துர்லாம். வலதுபுறம் எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவாக ஏ இருக்குது, பியில் எக்ஸ் மட்டும்தான் இருக்குது, அப்போ அது வராது. சிங்கிறதும் மாறிலி தான். எனவே ஏயின் மதிப்பானது பூஜ்ஜியம் என கிடைத்துள்ளது. அடுத்து பார்த்துட்டோம்னா எக்ஸின் கெழுக்களை சமப்படுத்தலாம். மாறிலி மதிப்புகள் சமப்படுத்திட்டோம்னாலும் பியின் மதிப்பு தெரிஞ்சிரும், எக்ஸின் மதி கெழுக்களை சமப்படுத்தினாலும் பியின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். சமன்பாடு இரண்டில் எக்ஸின் கெழுக்களை சமப்படுத்த இடதுபுறம் எக்ஸின் கெழு ஒன்று, வலதுபுறம் ஏ பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயரை தான் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுன்னு விரிவாக்கம் செஞ்சுருக்கிறோம். எனவே எக்ஸின் கெழுங்கிறப்ப மைனஸ் இரண்டுன்னு இருக்குது, மைனஸ் இரண்டு ஏ ப்ளஸ் பி என்பதும் எக்ஸின் கெழு தான், ப்ளஸ் பி சி என்பது மாறிலி மதிப்பு, அது வராது. ஒன்று பெருக்கல் ஒன்று ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஏயின் மதிப்பு பூஜ்ஜியம்னு இங்கே கொடுக்குறோம், ப்ளஸ் பி. அப்போ ஒன்று ஈக்குவல் டு பி எனும் பொழுது which implies B equal to மதிப்பானது ஒன்று. மூன்று மாறிகளின் மதிப்புகளையும் கணக்கிட்டுட்டோம். ஏ ஈக்குவல் டு பூஜ்ஜியம் கமா பி ஈக்குவல் டு ஒன்று மற்றும் சி ஈக்குவல் டு ஒன்று என சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. பகுதி பின்னமாக பிரிச்சு எழுதுனதுல மதிப்புகளை பிரதியிட்டுட்டோம் அப்படின்னா எக்ஸ் பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் பவர் மூணு இடதுபுறம், வலதுபுறம் ஏக்கு பூஜ்ஜியம் பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் பியின் மதிப்பானது ஒன்று பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் சியின் மதிப்பானது ஒன்று பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் பவர் மூணு. தேர்ஃபோர் தீர்வு, அதாவது பகுதி பின்னங்கள் முறையே. Therefore x by x minus ஒன்று தேர்ஃபோர் பகுதி பின்னமானது எக்ஸ் பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் பவர் மூணு ஈக்குவல் டு ஒன்று பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் பவர் மூன்று ஆகும். Thank you.